Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Rasam தாங்க. Mysore Rasam பண்ணலாம் வாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் வறுத்து அரைக்கிறதுக்காக மசாலா பொடிங்களாம் எடுத்து வச்சுருக்கேங்க. மசாலாங்கெல்லாம் இதை ஒரு ஓரம் வச்சுருக்கோம். முதல்ல நம்ம குக்கர் எடுத்துப்போம். குக்கரில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு போட்டுக்குவோம். 1, 2, 3, 4. இப்போ இதை நல்லா ஒரு 4 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு வந்துடுறேங்க. பார்க்கலாம். வாஷ் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேங்க. இப்போ இதில் 3/4 கப்பு தண்ணி விட்டுக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இதை ஒரு 4 விசில் விட்டு இறக்கிடலாங்க. 4 விசில் வந்த அப்புறம் பார்க்கலாம். இப்போ நான் மூடி போட்டுறேன். 4 விசில் வந்துடுதுங்க. இதை எடுத்துடலாம். இப்போ நம்ம பொடிங்கெல்லாம் வறுக்கிறதுக்கு ஒரு ஃப்ரை பேன் வச்சுட்டேன். இப்போ நம்ம மைசூர் ரசத்துக்கு மசாலாக்கெல்லாம் வறுத்துக்கலாம். இப்போ காட்டிடுறேன் உங்களுக்கு. 1/2 ஸ்பூன் மிளகு, 1/2 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் கொத்தமல்லி விதை, தனியா விதை, சரிங்களா? 3 காஷ்மீரி மிளகாய் முழுசாக எடுத்திருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய், துருவின தேங்காய் எடுத்து வச்சுருக்காங்க, சரிங்களா? கொஞ்சம் கருவேப்பிலை, அதை எடுத்து ஒரு ஓரம் வச்சிடலாம். முதல்ல இதெல்லாம் நம்ம வறுத்துக்கலாம். இப்போது இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுடலாம். ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளி எடுத்து இப்படி சைடில் ஊற வச்சு வச்சுட்டேங்க. அது நல்லா ஊறிக்கிட்டு இருக்கட்டும், சரிங்களா? இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுடலாம். சூடாயிடுத்து. இதில் நம்ம 3 காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுக்கலாம். காஷ்மீரி மிளகாய் தாங்க எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் வறுபடட்டும். ஏன்னா மற்ற பொருளாக ரொம்ப குயிக்காக ஆகிடும்.
இப்போ ஸ்டவ்வை கொஞ்சம் ஸ்லோ ஆக்கிடலாம். ஃப்ளேம் ஸ்லோ பண்ணிடுறேங்க ஃபஸ்ட். இப்போது தனியா விதை, கொத்தமல்லி விதையை போட்டுக்கிறேங்க. மிளகு, சீரகம், லாஸ்ட்டாக தேங்காய் போடு. நல்லா வாசம் வரும்போது தேங்காவை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ நம்ம தேங்காவையும் போட்டு கொஞ்சம் நல்லா அவ்வளோதாங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூட்டுலேயே நல்லா அது இன்னும் கொஞ்சம் ஃப்ரை ஆகிடுங்க. சரிங்களா? இதை ஒரு ஓரம் எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச தக்காளி புளியெலாம் கரைச்சிக்கலாங்க. இப்போ நான் வந்து நல்ல பெருசாக பழுத்த பழமாக இருந்தால் ஒரு 3 தக்காளி எடுத்துக்கோங்க. நல்லா பழுத்த பழமாக. ஆனால் இது குட்டி குட்டியாக இருக்குது, அதனால நான் 4 பழம் எடுத்துருக்கேங்க. இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த 3 பச்சை மிளகாவையும் 2 போடுங்க பெருசாக இருந்தால். இதுவும் குட்டியாக இருக்குன்னு நான் 3 போட்டிருக்கேன். சரிங்களா? இதையும் போட்டுக்கோங்க. அப்புறம் இதில் உப்புத்தூள் 1 டீஸ்பூன் நான் போடுறேன். உங்களுக்கு தேவையான உப்பு நீங்கள் போட்டுக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தால் நம்ம சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஜாஸ்தி ஆகிடுங்க, பார்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் நம்ம மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கரைச்சிக்கோங்க. முதல்ல கையில் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ஏன்னா மைசூர் ரசத்துக்கு அரைக்கக்கூடாது, இல்லைன்னா ஒரு சுற்று சுற்றி எப்போ வேலை ஆகிடும். ஆனால் இதுக்கு இப்படி நம்ம நல்லா கொஞ்சம் கையை கொண்டு பிழிஞ்சிக்குவோம். முதல்ல பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கரைச்சிட்டேங்க தக்காளியை நான். இப்போ புளி ஒரு எலுமிச்சை பழ அளவு நம்ம புளி ஊற வச்சிருங்க, அதையும் இதிலே போட்டுக்கலாம். புளியோடவே இதையும் போட்டு கரைச்சிக்கோங்க.
இதுலேயே ஒரு 4 இனுக்கு கருவேப்பிலையும் கிள்ளி போட்டு அதையும் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போது தண்ணி ஒரு 1.5 லிட்டர் தண்ணி வைப்போங்க இதில். இது என்னோடய சொம்பு வந்து இருக்கிறதுல ஒரு 3/4 லிட்ரு தண்ணி பிடிக்கோங்க. நான் 2 சொம்பு தண்ணி விடுவேன். இதில் 1.5 லிட்டர் தண்ணி வைக்கிறேன். இன்னும் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கிறேங்க. கொஞ்சம் நிறுத்திடுறேன், ஏன்னா இப்போ நம்ம பருப்பு விடுவோம். அப்போ அடுப்பத்தை வச்சிடுறேன். இதை நம்ம கொதிக்க விடுவோங்க. அந்த கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா மசாலா ஃப்ரை பண்ணுமே வறுத்தது, அதை நான் பொடி பண்ணிடுவேன். பொடி பண்ணிட்டு வந்துவிடுறேன். இந்த கொதிக்க வைக்கிற போது நம்ம ஒரு 1.5 ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கலாங்க. உப்பு வெல்லம் எல்லாம் போட்டாச்சு. நீங்கள் உங்களுக்கு இஷ்டப்பட்டால் வெல்லம் சேருங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாங்க. அது வரலும் இது நல்லா கொதிக்கணும். பச்சை மிளகா வேகிற அளவுக்கு கொதிக்கணுங்க. பச்சை மிளகா வெந்த அப்புறம் தான் நம்ம இந்த பொடி நம்ம முத முத குக்கரில் வச்சோம் பாருங்கள், பருப்பு 4 டேபிள் ஸ்பூன் பருப்பு பாயில் பண்ணோம் இல்லைங்களா, அது எல்லாம் போடுவோம். இப்போ நான் இதை அரைச்சிட்டு வந்துடுறேங்க, பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொச்சிடுத்தது. இப்போ ஸ்லோ பண்ணிடலாம். இதில் அந்த பச்சை மிளகா வெந்துட்டு தான் நம்ம பார்க்கணும். மெயினே அதான், பச்சை மிளகா நல்லா வெந்துட்டு இருக்கணும். அதில் பாருங்கள், வெந்துடுது நல்லா. இப்போ நம்ம இந்த பருப்பு எடுத்து இதில் ஊற்றிடலாம். பாருங்கள், 4 விசில் விட்டோம், நல்லா மேஷ் எடுத்து இதை நம்ம ஊற்றிடலாம். நீங்கள் ஊற வச்சு ஒரு 4 விசில் விட்டிங்கன்னா நல்லா மேஷ் ஆகிடும். அப்புறம் நம்ம வறுத்தோம் இல்லைங்களா பொடி, அதுவும் இதில் போட்டுடலாம். இப்போது இதெல்லாம் ஒரு கொதி வரட்டும். இதே நேரத்தில் கொத்தமல்லியும் ஒரு கைப்பிடி போட்டுருங்க. கொஞ்சம் நான் கார்னிஷ்காக வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் போட்டுருங்க. இது ஒரு கொதி வந்ததும் இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துடலாங்க. நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொச்சிருச்சுங்க. இப்போ ஒரு ஓரம் எடுத்து வச்சுட்டு நம்ம ரசத்தை தாளிச்சிடலாம்.
தாளிப்பு கரண்டி வச்சிட்டேன். இப்போ இது சூடாகட்டோங்க, பார்க்கலாம். நான் வந்து நெய்யில் தாளிக்கிறேங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் நெய்யில் தாளிச்சுக்கோங்க, இல்லைன்னா எண்ணெயிலேயே கூட தாளிச்சிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 2 ஸ்பூன் நெய் விடுங்க. எண்ணெய் எடுத்திங்கன்னா 2 ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு 2 காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயம் போட்டுக்கலாங்க. சூடாகிடுத்து கடுகு போட்டுக்குவோம். ஸ்லோ பண்ணிடுறேன். சீரகம், காஞ்ச மிளகா காம்போடு போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெருங்காயம், கருவேப்பிலை கொஞ்சம், அவ்வளோதாங்க. இப்போ இந்த தாளிப்பு கொடுத்துட்டு இது ஒரு கொதி கொதி விடுவோம், சரிங்களா? கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி ஒரு கொதி வரட்டுங்க. ஏன்னா இந்த பெருங்காயம், இந்த காஞ்ச மிளகாய் எல்லாம் கலந்துட்டோம். அவ்வளோதாங்க, ரெடி. சுட சுட சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்டா சும்மா அப்படி இருக்குங்க. நம்ம வறுக்கும் போதே கம கமன்னு ஒரு வாசனை வரும் பாருங்க, அப்போவே சாப்பிடணும் போல் தோணுங்க நமக்கு, சரிங்களா? இதை ஆஃப் பண்ணிடுறேன் ஸ்டவ். அவ்வளோதான், கொதிச்சிடுத்து பாருங்க. இப்போது மிச்சம் இருக்கிற கொத்தமல்லி தழையும் போட்டுடுறேன். மூடி வச்சிடலாம். அவ்வளோதாங்க. நான் சொன்ன அளவுகளோட இதை நீங்கள் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சூப்பரான ஒரு அருமையான ரசங்க. சுட சுட சாதத்து கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா அப்படி இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன அளவுகளோட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே அளவோடு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். ரொம்பவே சூப்பரான ஒரு Mysore Rasam பண்ணியிருக்கேன். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற Video ஒன்றுக்கு ஒன்று உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.